வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்த கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. மீண்டும் கேட்குறேன், எல்லா நண்பர்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஆயிரம் பேராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ரெண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பல வீடியோக்களை போடுறேன். இதை பார்க்குறீங்களே, சமீபத்தில் ஏர்போர்ட்டு கிளம்புனுங்க. போகிற வழியில் அப்படியே வீடியோ எடுக்கலாம், நமக்கு தான் நிறைய வீடியோ தேவைப்படுதுன்ட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரே சாங்கு. அந்த காரில் வந்து பசங்க வந்தாங்க. அவங்க நிறைய பாடல்களை, குத்து பாடல், அந்த பாடல், இந்த பாடல் போட்டுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே போட்டால் அதுக்கு ஒரு காப்பிரைட் வந்துடும். அதனால நான் வந்து முழுசாக போட முடியாமல் பேசி போடுறேன். இங்கேருந்து போகிற வரைக்கும் கரெக்டாக போனோம். ஏர்போர்ட்டு உள்ளே போனோன்னே பல பிரச்சனைகள், அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை தான், அது வழக்கமாக வர ஒரு சூழல் தான். இருந்தாலும் இந்த ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயங்க. வழி அனுப்புறது, ட்ரெயினில் ஏறும்போது ட்ரெயின் வந்து கிளம்பும், அப்போ எல்லாம் டாட்டா காட்டுவாங்க. அப்போ சில நேரத்தில் கண்ணு கலங்கிடும், அந்த மாதிரி நிகழ்வு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஏர்போர்ட்டில் எங்கள் முதலாளி பையனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது அப்படியே ஒரு விதமாக மனசு சங்கடப்பட்டது. இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா அமைஞ்சது. நிறைய அனுபவங்கள், நிறைய அன்னைக்கு வந்து சந்தோஷமாக ஒரு நாள் ஓட்டணும். நண்பர்களே, நான் இதையெல்லாம் போடுறேன். ஏதாவது ஒரு வீடியோ வைரல் ஆச்சுன்னா சந்தோஷப்படுவேன். உங்ககிட்ட கேட்காம நான் வேற யார்கிட்ட கேட்குறது? என்னோட அனுபவங்கள், என்னோட காயங்கள், என்னோட வெற்றி அனைத்துமே வந்து இந்த யூடியூப் மூலமாக நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். நீங்கள் நினச்சா ஒரு வீடியோ இல்லை, ரெண்டு வீடியோ இல்லை, எத்தனை வீடியோக்களாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எந்த ஒரு மனிதனும் தானாக முன்னேறலாம், தானாக முயற்சிக்கலாம், தானாக உழைக்கலாம், தானாக சம்பாதிக்கலாம். ஆனால் நண்பர்கள், உங்களை மாதிரி இந்த யூடியூப் சேனலை பார்க்குற நண்பர்கள் அந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி, ஒரு நபர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாட்ஸ்அப்பில் நான் லிங்க் அனுப்புகிறேன், அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டீங்க. அதுலலாம் காசு பணம் போயிடாதீங்க. என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுங்க, என்னோட உழைப்பை புரிஞ்சுங்க, என்னோட திறமையை தெரிஞ்சுங்க. அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் மீண்டும் மீண்டும் இந்த யூடியூப் மூலமாக எத்தனை சேனல்கள் ஆரம்பித்தேன், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தேன், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சேங்கிறது எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும். அன்பு நண்பர்களே, உங்களுக்காக, உங்களோட நட்புக்காக நான் போடுற வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்க. நன்றியுடன் மாயவரம் அப்துல்லா.
மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல, மாயவர மண்ணுல மாடு மேய்க்கும் வயசுல, பாட்டெழுத சென்னைக்கு தான் வந்தவன், ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன்.